Next little bit salt, little bit சா salt no, தேவையான உப்பு.
You shut your mouth and do your work. What did you say?
Nothing.
Don't do that please.
டர் டர் நல்லது,
என்னம்மா கிச்சனில் வந்து டர்ரு புர்ருன்னு.
டர் டர் நல்லது. இங்கே பாருங்க, சேமியா வறுத்துட்டேன். டர் டர் நல்லது. இப்போ டிஃபன் என்ன டிஃபன்?
சேமியா உப்புமா.
அது நீ போய் செய் போ.
அம்மா தான் செய்யணும்.
வர்ஷா, நான் தான் காலையில் சமைச்சேன்ல, நீ சமைக்கலாம்ல.
நோ, நான் சமைச்சி சி அரைஞ்சு கொடுப்பேன், நீங்கள் செய்வீங்க.
பாருங்கள் செல்லா குட்டீஸ், அம்மா எவ்வளோ டயர்டாக இருக்கேன், முகத்துலேயே தெரியுதா?
It's okay, no problem. நான் கட் பண்ணுறேன், நீங்கள் குக் பண்ணி.
எனக்கு ஜுரம் வருது இப்போது.
நோ நோ நோ. சரி வாங்க, அப்படியே ஜாலியாக வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
ம், என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்?
இன்றைக்கி வந்து நம்ம முட்டை சேமியா பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான், டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம்
எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க.
எல்லாருமே இதை செய்வாங்களா வீட்டில்?
எல்லாருமே செய்வாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க.
ஓகே.
நம்ம ஒரு மாதிரி செய்வோம். அது எப்படின்றத அவங்க செய்து பார்த்துட்டு அந்த மாதிரி அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுவாங்க.
ம்,
வாங்க பார்க்கலாம்.
அந்த மாதிரி அந்த மாதிரியா? சரி, okay. What did you say?
Nothing.
ம் ம் சரிம்மா. How many onions, how many to C tomatoes?
Two onion, two tomatoes, four green chillies, little bit கருவேப்பிலை,
ம் ம் And curry leaves?
curry leaves, then ginger garlic paste one spoon, one spoon, one pinch of garam masala, one pinch of தனி மிளகாய் தூள்.
ம் little. ம் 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 I am not asking recipe, I only ask for ingredients.
அதான் அவ்வளோதான்.
ம்
Then next little bit salt, little bit சா சால்ட் நோ, தேவையான உப்பு. நம்ம தமிழை எட்டி பார்த்துருது பாருங்க. தமிழை பீட் பண்ண எந்த மொழியும் கிடையாது.
அந்த தேவையான அளவு அவங்களுக்கு தெரிஞ்சா நான் அவங்க ஏன் வீடியோ வந்து பார்க்க போகிறாங்க?
ஆ
அது தெரிலன்னு நாங்கள் வீடியோ வந்து பார்க்குறோம்.
ஆமாண்டா
இந்த மீமை யாருன்னா பார்த்தீங்களா நீங்கள்? நான் பார்த்தேன்.
ஆமாண்டா ஆமாண்டா. இந்த மாதிரி ஜாலியாக பேசிட்டு சமைக்கிறது சந்தோஷம்தான்.
ம்
இருந்தாலும் நான் வீட்டுக்கு வரும்போது நீங்கள் செல்லாக்குட்டி சமைச்சு தட்டில் கொடுப்பீங்க பார்த்தீங்களா, அதுதான் ரியல் ஹாப்பினஸ்.
ம் ம்
குழந்தைங்க வரும்போது சமைச்சு கொடுக்குறாங்க அப்படின்னா.
ம்
இப்போ நீங்களுமே ஆளுக்கு ஒரு சேனல் தொடங்கிட்டு அதில் பிஸி ஆகிட்டீங்க.
ம் என்ன பண்ணுறது?
அதனால் அம்மாவை பீட் பண்ணிடுவீங்க போல. ஃபஸ்ட்டு வந்து நெய் ஊற்றி சேமியாவை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன்.
ம் ம் ஓகேம்மா.
கொஞ்சமாக விட்டு அப்படியே செவக்க அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும்.
ம் ம் கொஞ்சம் லிட்டில் ப்ரௌன் வரணும் கொஞ்சமாக.
ஆமாம் ஆமாம்.
ம் ம் ஓகே,
அப்புறம் ஒரு நாலு முட்டை, ஒரு பேக்கெட் தான் செய்கிறேன் நான். நாலு முட்டை என்ன பண்ணோம், முட்டையை உடச்சி, ஆமாம், அந்த சேமியா வறுத்த கடாயிலேயே தான், நம்ம வேறு பாத்திரம்லாம் தேவையில்லை, ஒரே பாத்திரத்துலேயே பண்ணிக்கலாம்.
உடச்சி ஊற்றிங்க. அப்புறம் அது மாதிரி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்காங்க அதில். ம் எடுக்க வேண்டாம். ம் ஓகே ஓகே.
முட்டையை உடச்சி ஊற்றி லைட்டாக உப்பு, லைட்டாக தனி மிளகாத்தூள் போட்டு அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். சரியா?
ம்
இதெல்லாம் நான் சொல்லிடுறேன், பதிவாயிடும். அப்படியே போடும்போது பார்த்துக்கோங்க.
ஓகே.
அந்த மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டோம்னா அந்த கவுச்சி இல்லாமல் இருக்கும், நல்லாயிருக்கும்.
ம். ஒரு சில பேருக்கு முட்டையில் கவுச்சி வாசனை வரும்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படி சொல்லுவாங்க. எங்கள் டேடியே சொல்லுவார், எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. ஆனால் சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஆனால் நான் டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், உண்மையாகவே டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
வா, உப்பு போடுறேன்.
இப்போ அடுத்து என்னம்மா?
உப்பு கொஞ்சோண்டு.
ம்.
இதுக்கு மட்டும், இந்த முட்டைக்கு மட்டும்தான் நம்ம போடுறோம், சரியா?
ஓகே. கொஞ்சம் உப்பு.
அப்புறம் கொஞ்சம் தனி மிளகாய் தூள், கொஞ்சமாக லைட்டாக காரத்துக்காக பாருங்க, கொஞ்சோண்டு,
ம். ம். ம்.
சரியா?
ம். ஒரு பிஞ்சோட கொஞ்சம் அதிகம்.
ஆமாம் ஆமாம். அப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள்.
ஓகே.
இது வந்து இந்த முட்டைக்காக மட்டும்தான், சரியா?
ஓகே. ஓகே.
நம்ம சேமியாவுக்கு அப்புறம் கொஞ்சம் சேர்ப்போம்.
ம்.
கொஞ்சம் பெருசு பெருசாக பொரிச்சு எடுத்துக்கலாம், ரொம்ப தூளாக்கிட வேண்டாம்.
ம். கொஞ்சம் பெருசு பெருசாக, ரொம்ப கலராமல் விட்டிங்கன்னா அது பெருசு பெருசாகவே வரும்.
ஆமாம், அப்போ வரும்.
பொரிஞ்சிச்சா முட்டை?
பெருசு பெருசாக பொரிக்கிறதுன்னா இப்படி தான்ப்பா.
ம்.
கொஞ்சம் கலராக முட்டோம்னா இது மாதிரி வந்துடும்.
Okay okay.
உப்பு காரம் மிக்ஸ் ஆனால் போதும்.
ம்.
இப்போ எடுத்துட்டோமா, இதே கடாயில் எண்ணெய் ஊற்றி அப்படியே நம்ம சூப்பராக அந்த உப்புமா செஞ்சுக்க வேண்டியது தான்.
ம். ம். எங்கள் வீட்டு ஆண் சிங்கத்துக்கு முட்டை பெருசு பெருசாக இருக்கணும். ஆனால் அவர் இப்போ இல்லை, வெளியே போயிருக்காரு.
ஜெயிக்குது. அவர் வந்து என்ன அது எங்கேயோ போயிட்டார் சாப்பிட. என்ன அது ஆ ரோலக்ஸ் ரோலக்ஸ் போயிட்டான்.
ரோலக்ஸ் ரோலக்ஸ்.
இப்போது எண்ணெயை ஊற்றிக்கலாம். நம்ம வந்து தாள் அப்பளம் பொரிச்ச எண்ணெய் அப்படியே டக்குன்னு அதை தாளித்து முடிச்சிடணும். ரொம்ப நாள்லாம் லென்த்தாக வச்சுக்கூடாது அதெல்லாம்.
ம். ம்.
கொஞ்சமாக போதும்.
ம்.
அப்பளம் வறுத்த எண்ணெய் இது காலி பண்ணி விட்டுருவோம்.
ம். இதுதான் ஊற்றணும்லாம் இல்லை, அது எங்கள் வீட்டில் இருக்குது. அப்பளம் வறுத்துட்டு மிச்சம் இருக்குது, அதனால் அதை ஊற்றுனாங்க அம்மா.
ஆமாம் ஆமாம். இப்போது இதில் சீரகம் மட்டும் போட்டுக்கலாம், சரியா?
ம். ம்.
கடுகு வேண்டாம் இதுக்கு.
ம். ஒய் ஒய்.
கிட்டத்தட்ட நம்ம பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும்னு வச்சுக்கேன்.
ம். ம்.
அதுக்காக இந்த டிஸ்டர்ப் பண்ணுற பட்டை லவங்கம் அதெல்லாம் நம்ம போட போகிறதில்ல.
ம். ம். ம்.
அதுக்கு பதிலாக நம்மளோட நம்மாழ்வார் இயற்கை சந்தை கரம் மசாலா போட போகிறோம்.
Okay okay.
அது வந்து ஸ்மெல்லு தூக்கலாக இருக்கும்.
ம்.
கரம் மசாலா பாருங்கள், வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும்.
வாவ், சூப்பர்மா. ம். ம். ம்.
இப்போ சீரகம் பொரிஞ்சிருச்சா?
ம். பொரிஞ்சிடுச்சு.
இப்போ அடுத்தது
ம். இதே தான் சேமியா வறுத்த கடாய், முட்டை பொரிச்ச கடாய், அதே கடாயில் சேமியா பண்ண போகிறோம்.
ஆமாம் ஆமாம். இப்போ ஆமாம், ஏன்னா நிறைய பாத்திரம் போடக்கூடாதுப்பா.
ம்.
இந்த கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம்.
ம். ஆ, ரெண்டு ஆனியன், நாலு சில்லி, கொஞ்சோண்டு கறி லீவ்ஸ், அவ்வளோதான்.
ஆமாம், ஏன்னா இது ஒரு பேக்கெட் தான், அதனால் இது போதும்.
ம். ம். ஏன்னா ஜெய் இல்லை வீட்டில், அவங்க போயிட்டதுனால நாங்கள் மூணு பேர் தான் இருக்கோம்.
ஆமாம்,
அதனால் ஒரு பாக்கெட் தான் பண்ண போகிறோம் இப்போது.
இப்போ பாருங்க, இந்த இது இதை கொட்டிடுவோமா, அப்புறமா இந்த தட்டையும் சாப்பிட வச்சுப்போம்.
ம். ம். ஆ, அதாவது அம்மா வந்து சாமான் கழுவுற வேலையை எப்படி மிச்சம் பண்ணுறதுன்னு சொல்லி தராங்க இப்போது.
இப்போ நம்ம செய்கிறோம். ஆமாம், ஒரே பாத்திரத்தில் பண்ணிவிடுவோம். இப்போ இதுதான் இதுக்கு மூடி. சேமியா கொட்டணும்னா இது மூடி விட்டுடலாம்.
ம். Okay okay.
இப்போ இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
ம்.
இப்போ கல் உப்பே போட்டுக்கலாம், ஏன்னா அப்புறமா இதுவாகிடும்.
ம்.
கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஏன்னா திட்டமாக அப்புறமா கூட சேர்த்துக்கலாம் பத்தலைன்னா சால்ட்டு.
ஆமாம். அதாவது அவங்க வந்து இவ்ளோ போட்டிருக்காங்க. என் கையளவு பார்த்துக்கோங்க.
ஆமாம் ஆமாம், அப்புறமா வேணும்னா கூட போட்டுக்கலாம் பட்டு, அதிகமாகிடுச்சுன்னா.
ம். ம். கம்மியா இருந்தா அதிகமாக்கலாம். அதிகமா இருந்தா கம்மியாக்க முடியாது.
ஆ வர்ஷா ஞாபகம் இருக்கா? போன வாரம் என்னாச்சு, சட்டியில் ஒரே உப்பு, தண்ணியெல்லாம் ஊற்றி அப்புறம் தண்ணி ஊற்றி மேனேஜ் பண்ணிட்டோம் ஓரளவு.
சட்னி இல்ல. <laughs> வாயில வச்சு பார்த்தா ஒரே உப்பு. ம்.
என்ன பண்ணுறது, குழந்தை செஞ்சிச்சு, அதை கீழே ஊற்ற முடியும்.
ம். ம்.
வெங்காயம் வதங்கிச்சு. இப்போ இந்த ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம வேஸ்ட் ஆக்காமல் இந்த கத்தியிலேயே அப்படியே போட்டு கொஞ்சமாக போதும்.
ம். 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 கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ஆமாம், இந்த இஞ்சி பூண்டில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு உப்பு போட்டு அப்படியே அரைச்சி வச்சுருக்கேன்.
ம். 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 ம்.
இது ஒரு நாலஞ்சு நாள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு. ம்.
ஈஸியாக இருக்கும் சமைக்கும்போது.
ஓகே, ஓகேம்மா.
தண்ணியே ஊற்றக்கூடாது.
அடுத்து?
ரொம்ப நாள்லாம் வச்சா நல்லா இருக்காது.
ஆமா. ஸ்மெல் வந்துரும் ஒரு மாரி.
ஆமாம், அது அதனால் ரெண்டு ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சுக்கலாம்.
அது டிஷ்ஷே கெடுத்து விட்ற அளவுக்கு ஸ்மெல் வரும்.
ஆமாம், ஸ்மெல் வரும். அதனால் நாங்கள் இப்படி தான் கொஞ்சமாக அரைச்சி பயன்படுத்திக்கிறது. அடுத்தது இது போட்டாச்சா,
ம்.
அப்படியே தக்காளியை சேர்த்துப்போம்.
எத்தன தக்காளி?
சரியா? ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம்.
ஓகே.
இது கொஞ்சம் அப்படி இருந்தால் தான் அந்த என்ன சொல்கிறது, ஒரு புளிப்பு சுவையோட டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
நல்லா அந்த உப்பு காரம்லாம் ஊறி நல்லா இருக்கும் அந்த தக்காளி எல்லாம்.
ஓகே.
கொஞ்சோண்டு
நம்மாழ்வார் இயற்கை சந்தை.
சந்தை கரம் மசாலா இவ்வளோண்டு போதும்.
ஓகே.
சரியா?
ம்.
நல்லா அதுவே வாசனை தூக்கி கொடுக்கும்.
அதாவது ஒரு டீஸ்பூன்ல கொஞ்சமா.
ஆமாம், கொஞ்சம் தான். அந்த காரம்லாம் வந்து அடிக்கவே கூடாது. அதெல்லாம் மைல்டாக இருந்தால் தான் டேஸ்ட் இருக்கும்.
ஆமா. சேமியா உப்புமால தான்.
இப்போ அவ்வளோண்டு போட்டோமா, இங்கே பாருங்கள், இவ்வளோண்டு தான்,
இருங்க, இருங்க, இருங்க. ம்.
இவ்வளோண்டு தான்
ம். தனி மிளகாய் தூள் போட்டாங்க இப்ப.
எல்லாம் போதும். ஆமாம், கொஞ்சோண்டு, கொஞ்சம் தான். ஏன்னா பச்சை மிளகா இருக்குது, முட்டை சேர்க்கறதால நம்ம இதை இப்படி இது பண்ணும்போது தான் அது டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். ம்.
ஓகேவா?
Okay, okay.
அதுக்காக தான். இது நல்லா வதங்கட்டும், தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஓகே.
இது பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு.
ம்.
இப்போ இதில் வந்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இது குட்டி சொம்பு தான், ஒரு பேக்கெட்டு கரெக்டாக இருக்கும்.
ஒரு பாக்கெட்டுக்கு. ம்.
இது ஊற்றி அப்படியே கொதிக்க விட்டுறலாம்.
ம். ஓகே.
ஃபாஸ்ட்டாக வச்சு கொதித்ததும் சேமியாவை போட்டுக்கலாம்.
ம்.
கொதிக்க ஆரம்பிச்சிச்சா?
ம்.
இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து சேமியாவை அப்படியே கொட்டி போடுவோம்.
ம். <laughs> ம்.
சரியா? போட்டதும் சிம்மில் வச்சிடணும்.
ஓகே.
ஏன்னா அப்போ தான் நம்ம இதெல்லாம் தட்டிட முடியும்.
ம். ம்.
இன்னும் இந்த கல்யாணமே நடக்கலை. ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான்.
அதுக்குள்ள யூஸ் பண்ணிட்டீங்க.
டைசன் டைசன் ரோஸ்லின் தம்பிக்கும் இந்த செல்லக்குட்டிக்கும் இனிய திருமண நல்வாழ்த்துக்கள்.
ம். ம்.
இன்னும் திருமணம் வந்து ஏழாம் தேதி தான்.
<laughs> அதுக்குள்ள தட்டு எடுத்து
அது வந்து பத்திரிக்கை வச்சு கொடுத்துட்டு போனாங்க.
ஆ.
அப்படியே எடுத்துகிட்டு வந்து தேய்ச்சி கழுவியாச்சு, அப்படியே யூஸ் பண்ணியாச்சு.
ம்.
கொடுக்கறதே எதுக்கு, யூஸ் பண்ணுறதுக்கு தானேப்பா.
அதுவும் கரெக்ட்டு தான்.
இப்போ அவ்வளோதான். கொஞ்ச நேரம்
ம்.
நம்ம என்ன பண்ணணும், மூடி வைக்கணும்.
மூடி வைக்கணும் சிம்மில் வச்சு.
ஆமாம், சிம்மில் வச்சு மூடி வைக்கணும்.
ஓகே.
கொதிக்கட்டும், கொஞ்சம் கொதிக்கட்டும்னு இப்போ தான் கிளறிட்டேன்ல, இப்போ கொதிக்கட்டோன்னு கொஞ்ச நேரம் அப்படியே.
ஆ. ம்.
இப்போது சேமியா போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு மூடி வச்சோம்ல, தண்ணி சுண்டிடுச்சா?
ஆமாம். ம்.
இப்போ நம்ம வச்சுருக்க பொரிச்சு வச்சுருக்க முட்டையை இதில் அப்படியே போட்டுப்போம்.
ஓகே. சூப்பர்.
இப்போ கிளறி விட்டுட்டு சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் மூடி வைப்போம், ஒரு அஞ்சு நிமிஷம்.
ம்.
சரியா?
ம்.
சூப்பரான ஒரு முட்டை பிரியாணி,
முட்டை பிரியாணியா?
முட்டை பிரியாணி, முட்டை சேமியா பிரியாணி, முட்டை சேமியா பிரியாணி ரெடி ஆகிடும்.
ஆ. ஆ.
நம்மளுக்கு அந்த டிஸ்டர்பும் பண்ணாது. அந்த கரம் மசாலா போட்டிருக்கிறதால டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், வாசமாக இருக்கும்.
ம். ம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டிருக்கோம்ல, நல்லா வாசமாகவும் இருக்கும்.
ஆமாம்.
இப்போ என்ன பண்ணுறோம், இந்த பாருங்க, இப்படி அழுத்தி விட்டு அப்படியே சிம்மில் வச்சு
ம். மூடி வச்சிடுறோம்.
இப்போ என்ன பண்ண போகிறோம், என்ன பண்ண போகிறோம் சொல்லு? ஒரு விஷயம் பண்ண போகிறோம் இப்போ.
கொத்தமல்லி போட போகிறீங்களா?
இல்லை,
ஆ.
கொஞ்சோண்டு நெய்,
நெய்.
கொஞ்சோண்டு ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு விட்டு தான் நம்ம வறுத்தோம்.
ம்.
இப்போ கொஞ்சோண்டு நெய் அப்படியே அங்கங்கே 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 பிரியாணி தம் போடுவோம் பாருங்கள், அந்த மாதிரி விட்டு பேசாமல் கம்முன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வைங்களேன்.
நெய். அந்த மாதிரி. ம். ம்.
அப்புறம் பாருங்கள் அந்த பிரியாணி சூப்பராக இருக்கும், முட்டை சேமியா பிரியாணி.
ம். Okay okay.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்க.
ம்.
உப்புமாவில் புகை வருதா? பிரியாணியில் புகை வர மாதிரி அடியும் பிடிக்கலையா?
ஆ வருதே. ம்.
கரெக்டாக டைம் வச்ச டைமு உதிரி உதிரியாகவும் இருக்கா?
ம். கரெக்டு. சூப்பர்.
இந்த டேஸ்ட் எப்படி இருக்கும் நீ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு, ஓகேவா?
ம். ம்.
பூஜா குட்டி வந்து வீடியோ எடிட்டிங் பண்ணின்னு இருக்காங்க. நாளைக்கு வந்து இது நம்மளோட வீட்டோட அப்டேட் கேட்டிருந்தாங்கல்ல, அது பண்ணணும்.
ம். ஆமாம். ம்.
அதனால் அதை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அழகாக செஞ்சு சூடாக எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கும் கொடுத்துட்டு.
நாங்கள் அதனால தான் சமைக்க வந்துட்டோம்.